அனைத்து ஜோதிட நல்வுள்ளங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஜாதகத்தில் சனி கேது காம்பினேஷன், குரு கேது காம்பினேஷன். இப்போ நம்ம கேது பகவான் என்னன்னு சொல்லுவோம், கர்மிக் பிளானட்னு சொல்லுவோம். அப்போது அந்த கர்மிக் பிளானட்டு தர்மத்துக்குண்டான குரு கூடவோ, கர்மத்துக்குண்டான சனி கூடவோ, மனோ காரகன்னு சொல்லக்கூடிய நம்ம செயல்பாட்டுக்குண்டான சந்திர பகவானோடவோ, பொருளாதாரத்துக்குண்டான சுக்கிர பகவானோடவோ சேருது அப்படின்னா, புதனோட சேர்ந்தாலும் சரி, எதோட புதனோட சேர்ந்தாலும் அந்த இது இருக்கும். இப்போ இந்த சேர்க்கை கேது பகவானோட இந்த கிரகங்கள் சேரும்போது அதனுடைய தாக்கம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதம் மாதிரி ஒரு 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 எப்படி நெகட்டிவ்ஸ் அதிகமாக, அந்த செய்வினை குற்றம்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, இந்த செய்வினை குற்றத்தினுடைய தாக்கங்கள் மாதிரி அதிகமாக அதில் இருக்கும். அப்போது இதை நம்ம ஃபேஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ செய்வினை குற்றத்திற்கு பரிகாரங்கள், யாகங்கள், ஹோமங்கள், கோவில் வழிபாடுகள் இது எல்லாத்த விட இந்த கேது பகவானோடு சேரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா அதிகமாக ஸ்பிரிச்சுவலை, பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியை ஈர்த்து கொடுக்குற பவர் வந்து இந்த கிரக சேர்க்கைகளுக்கு உண்டு. எதற்கு? சனி கேது அதில் முதலிடம், இரண்டாவது குரு கேது, மூன்றாவது சந்திரன் கேது, நான்காவது புதன் கேது. புதன் கேது கூட அவங்களுடைய ஒரு புத்திசாலித்தனத்தையோ படிப்பையோ படிப்பின் மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை தான் அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு சக்திக்குள்ளே உள்ள கொண்டு வரும். ஆனால் சந்திரன் கேதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே, அதாவது தான் பைத்தியம்னு தெரிஞ்சே பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கேதுவுடைய காம்பினேஷனுக்குள்ளே வரும். ஆனால் அதனுடைய தசா புத்திகள்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமாக இருக்கும். அப்போ என்னென்னா, நம்மளை ஒரு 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 கட்டத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருந்து விளக்குற மாதிரி இருக்கும். நம்ம சொந்த பந்தத்துக்கிட்ட இருந்து, நம்ம பொருளாதாரத்துல இருந்து, நம்ம ஒன்று நினைக்கிறோம் அது ஒன்று நடக்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் இந்த குரு கேது சனி கேது காம்பினேஷன்லாம். ஆனால் நீங்கள் அதை அப்படியே நம்ம என்ன நடக்குது, நமக்கு நம்மளை என்ன பண்ண சொல்லுது, நம்ம தேடி எது வருது, இந்த கிரக சேர்க்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேடுறதை நமக்கு கொடுக்காது, அது நம்மளை செலக்ட் பண்ணி ஒரு விஷயத்துக்குள்ள கூட்டிகிட்டு போகும். அது என்னன்னு கண்டுபிடிச்சி பின்னாடியே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிராக்கலாக இருக்கும். அதாவது ஒரு பிரிச்சுவலோட தன்மையை, அந்த ஈர்ப்பு சக்தியை ஒருத்தன் உணர்றான் அப்படின்னா இந்த காம்பினேஷன் ஒரு ஜாதகத்தில் இருக்கணும். அப்போது இது வந்து நமக்கு வந்து ஒரு குரு கேது கடனுக்கு உண்டான தன்மை, சனி கேது சன்னியாசனத்துக்கு உண்டான தன்மை, தாமதத்துக்கு உண்டான தன்மை, அதுவும் நமக்கு வந்து ஒரு தடை தாமதத்தை சொல்றது. புதன் கேது வந்து ஒரு தீராத கடன், தீராத நோய், வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்டது. சந்திரன் கேது பைத்தியம் அப்படிலாம் இல்லை. இது எதுக்கு கொடுக்குதுன்னா, உங்க மனசுல எந்த விதமான ஆசாபாசங்களும் இல்லாம இந்த ஒரு பிரிட்ஜுவலை ஈர்த்து அதை வெளிவிடக்கூடிய தன்மையை நீங்க வந்து பழகுறீங்களா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கஷ்டங்களும் அதை சார்ந்த விஷயங்களும். இந்த செயல்பாட்டை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவன் இந்த பிரபஞ்சத்துல தான் நினைச்சதெல்லாம், அதாவது இப்போ எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேவை அப்படின்னா இந்த பிரிட்ஜுவலை உணர்ந்தவன், இந்த கிரக சேர்க்கை இருக்கிற ஒருத்தர் எனக்கு 10 லட்ச ரூபா தேவை நான் ஒரு வீக்கில் அப்படின்னு நினைச்சாலே அந்த 10 லட்ச ரூபா அவனை தேடி வரணும். இந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகங்களுக்கு உண்டு. அதில் சந்திரன் கேதுங்கிறது, சந்திரன் கொஞ்சம் பலமாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரன் கேது காம்பினேஷன் திஷ்டிக்குள்ளெல்லாம் உள்ளே வரும். சந்திரன் கேது சுக்கிரன் கேதுலாம் கண்ணு படுறது அந்த திஷ்டிக்குள்ளே உள்ளே வரும். ஆனால் இந்த சனி கேது, குரு கேது, புதன் கேது, சந்திரன் கேது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிச்சுவலோட அற்புதமான ஒரு கலை. இதை நீங்கள் பரிகாரம் செஞ்சோ அல்லது மீண்டும் மீண்டும் கடன் வாங்கியோ தொழில் பண்ணியோ உங்களுடைய விஷயத்தை நீங்கள் மாற்ற முடியாது. உணரணும். உணர்ந்து அந்த ஒரு ரிச்சுவலை ஈர்க்கிற தன்மையில் அந்த தசாபுத்தி காலத்தில் தன்னை அடக்கி தன்னை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உண்மையாலுமே நீங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கிறதுக்கு முன்னாடியே அது நடக்கும். கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, நினைக்கிற விஷயத்த நல்லதாக நினச்சிங்கன்னா உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவருக்கு மட்டுமல்ல, இந்த ஊருக்கே இந்த உலகுக்கே அந்த அற்புதத்தை நீங்கள் வெளியில் சொல்லலாங்கிறது தான் இந்த விர்ச்சுவலோட தன்மை. ஓகேங்களா? மீண்டும் வேற ஒரு பதிவு. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க முடியும். எனக்கு அந்த என்ன சொல்கிறது, இதே தான் இந்த பிரபஞ்சம் நம்மை தேடுகிறது அப்படின்னா தான் நம்ம கொடுக்கறதுக்கு நிறையா விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த தாக்கத்தில் தான் சொல்கிறேன், வேறு சம்பாதிக்கணுங்கிற மோட்டிவ்ல இல்லை. நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய எனக்கு தெரிஞ்ச நான் கற்ற விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள்.